எல்லாரும் சொல்ற மாதிரி நல்லதையே நினைங்க, சந்தோஷமா இருங்கன்னு ஒரே மாதிரி பேசி போர் அடிக்குதா? வாங்க இன்னைக்கு அதெல்லாம் ஓரமா வைப்போம். உண்மையான மாற்றம் வெளிச்சத்துல இருந்து வராது, அது கஷ்டங்கிற இருட்டுல இருந்து தான் பிறக்கும். இங்க பாசிட்டிவா யோசிக்கிறத பத்தி பேச போறதில்லை, மத்தவங்க போற வழியில போறத பத்தியும் பேச போறதில்லை. துணிச்சலா இருக்கிறவங்க மட்டும் தனக்குள்ள இருக்கிற பயத்தை நேரா பார்க்கறாங்க. அப்படிப்பட்டவங்க ஃபாலோ பண்ற 7 பழக்கங்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வழி தன்னோட பயத்தை கட்டிப்பிடிச்சு குழப்பத்தில இருந்து தன்னைத்தானே புதுசா உருவாக்குறவங்களுக்கானது. பழக்கம் 1, நிச்சயமில்லாத வாழ்க்கையை தைரியமா ஏத்துக்கிறது. ஏமாந்துடாதீங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு நம்புறது. இருக்கிற வாழ்க்கையே போதும்னு நினைக்கிற சோம்பேறிங்களுக்கானது. உண்மையான பலம் எங்க இருக்கு தெரியுமா? நாளைக்கு என்ன நடக்குமோங்கிற பயத்தை நேரா பார்க்கறதுல தான் இருக்கு. அந்த குழப்பம்தான் மாற்றத்துக்கான முதல் படி. elon musk மாதிரி ஆளுங்க ரிஸ்க் எடுக்கிறத ஒரு போர்க்களம் மாதிரி பார்த்தாங்க. ஒவ்வொரு தடவையும் ரிஸ்க் எடுத்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பா மாத்துனாங்க. சுமாரான வாழ்க்கையை தாண்டி போகணும்னா நிச்சயமில்லாததை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். பழக்கம் 2, தனிமையை உங்க பலமா மாத்திக்கிறது. தனிமை ஒன்றும் நம்ம எதிரி இல்லை, அது நம்மளோட மௌனமான நண்பன். மற்றவங்க சத்தத்துல நமக்கு கிடைக்காத பல பதில்கள் தனிமையில தான் கிடைக்கும். மார்க் சக்கர்பெர்க் மாதிரி பல தொழில் அதிபர்கள் தங்களோட தனிமையான நேரத்தை தான் புதுசா யோசிக்கிற பற்றைய மாத்தினாங்க. எந்த தொந்தரவும் இல்லாம உங்க யோசனைகளை ஒரு நோட் புக்லயோ இல்ல உங்க போன்லயோ எழுதி வைங்க. தனிமையை ஒரு ஆய்வகம் மாதிரி பயன்படுத்தி புதுசா எதையாவது உருவாக்குங்க. பழக்கம் 3, நம்ம தப்ப நாமளே ஒளிவு மறைவில்லாம பாக்குறது. நம்ம தப்ப பார்க்கறது ஒரு கண்ணாடி மாதிரி. நிறைய பேர் அந்த கண்ணாடியில பார்க்கவே பயப்படுவாங்க. ஆனா நம்ம கிட்ட நாமளே நேர்மையா இருந்தாதான் இருக்கிற இடத்துலயே தேங்கி போகாம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இது உங்களை நீங்களே திட்டிக்கிறதுக்கு இல்ல, உங்க நிழலை நீங்களே நேருக்கு நேரா சந்திச்சு ஒவ்வொரு தப்புல இருந்தும் பாடம் கத்துக்கிறதுக்கு. steve jobs அவர்கிட்ட போய் யாரும் சும்மா புகழ்ந்து பேசிட முடியாது. அந்த மாதிரி கச்சிதமா இருக்கணும்னு நினைச்சதால தான் உலகத்தையே மாத்திர பொருட்களை உருவாக்க முடிஞ்சது. ஒரு டைரியை எடுத்து உங்க வெற்றியையும் தோல்வியையும் எழுதி வைங்க. ஒவ்வொரு தப்பும் இருட்டுல கத்துக்கிட்ட ஒரு பாடமா மாறும். பழக்கம் 4, அமைதியா இருக்க பழகிக்கிறது. இப்போ இருக்கிற பரபரப்பான உலகத்துல அமைதிங்கிறது கிடைக்காத ஒரு வரம். ஆனா அந்த அமைதியில தான் நம்ம மனசு அதோட உண்மையான ரூபத்தை காட்டும். பேச்சை குறைச்சு செயல்ல காட்டுறதுக்கு பழகணும்னா முதல்ல அமைதியா இருக்க கத்துக்கணும். அப்பதான் நம்ம உண்மையான எண்ணங்கள் நமக்கே கேட்கும். பில்கேட்ஸ் கணக்கில்லாத மணி நேரம் தனியா உட்கார்ந்து படிச்சும் யோசிச்சும் தான் பெரிய சாம்ராஜ்யங்களை உருவாக்கினாரு. உங்க கவனத்தை சிதற விடாம இருக்க கொஞ்ச நேரம் போனா தூரமா வச்சுட்டு அமைதியா இருங்க. பழக்கம் 5, தோல்வியை கண்டு துவண்டு போகாம இருக்கிறது. ஒவ்வொரு தடவை விழும்போதும் அது நம்ம வழியில ஒரு தழும்பு தான். ஆனா அந்த தழும்புல இருந்து தான் மன உறுதி உருவாகுது. தோல்விங்கிறது ஒரு முடிவு இல்ல, அது நம்ம குணத்தை செதுக்கிற ஒளி. jeff bezos தன்னோட கனவையே கலைச்சு போடுற அளவுக்கு தோல்விகளை சந்திச்சாரு. ஆனா ஒவ்வொரு தடையையும் தனக்கு ஏணியா மாத்தி ஜெயிச்சாரு. உங்க தோல்விகளை கணக்கு வைங்க. ஒவ்வொரு சறுக்களையும் ஒரு பெரிய சவாலா எடுத்துக்கிட்டு அதுல ஜெயிக்க பாருங்க. விழுந்த இடத்துல இருந்து இன்னும் வலிமையா, இன்னும் புத்திசாலியா எந்திரிச்சு வாங்க. பழக்கம் 6, உங்க வாழ்க்கை கதையை நீங்களே எழுதுறது. மத்தவங்க உங்களுக்காக எழுதின கதையை உங்க வாழ்க்கையோட ஒரே வெர்ஷனா மாத்திடாதீங்க. ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கையை மாத்தி எழுதுறதுக்கான ஒரு புது வாய்ப்பு. சாரா பிளேக்லி மாதிரி பல பெண்கள் தங்களை திரும்ப திரும்ப புதுப்பிச்சுக்கிட்டு யாரும் எதிர்பார்க்காததை செஞ்சு பெரிய சாம்ராஜ்யங்களை உருவாக்குனாங்க. ஒவ்வொரு நாளும் தூங்குறதுக்கு முன்னாடி உங்க பாதையை திரும்பி பாருங்க. ஒரு டைரியிலையோ இல்லைன்னா உங்க ஃபோன்லையோ உங்க மாற்றங்களை சின்ன சின்னதா எழுதி வைங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு மட்டுமே சொந்தமான ஒரு கதையை உருவாக்குங்க. பழக்கம் 7, உங்க பலவீனத்தை ஏத்துக்கிறது. உங்களோட எந்த பக்கத்தை மத்தவங்க கிட்ட காட்ட பயப்படுறீங்களோ அந்த பக்கம்தான் உங்களை உண்மையா தனித்துவமா பிரகாசிக்க வைக்கும். ரிச்சர்ட் பிரான்சன் தன்னோட பலவீனங்களை ஏத்துக்கிட்டதால தான் தனக்குள்ள அவ்வளவு பெரிய சக்தி வந்துச்சுன்னு சொல்லியிருக்கிறார். வழிகாட்டுதலோட செய்யற தியானத்தை பயன்படுத்தி உங்களுக்குள்ள இருக்கிற இருட்டான மூலைகளை பாருங்க. அப்படி பார்க்கும்போது தான் கஷ்டம் மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு ஒளி உங்களுக்குள்ள இருக்கிறத கண்டுபிடிக்க முடியும். வாழ்க்கையில முன்னேற பயணம்ங்கிறது நேரா இருக்கிற பளபளப்பான ரோட்ல போறது மாதிரி கிடையாது. அது இருட்டுக்கும் வெளிச்சத்துக்கும் நடுவுல இருக்கிற ஒரு வளைஞ்சு நெளிஞ்சு போற பாதை. இந்த 7 பழக்கங்களும் உங்க குணத்தை உருவாக்குற நெருப்பு பொறி. உங்க பயத்தை ஏத்துக்கிட்டு இருளை நேருக்கு நேரா சந்திக்கும் போதுதான் நீங்க உங்களுடைய உண்மையான சக்தி வாய்ந்த வெர்ஷனா வெளியே வருவீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நிழல் உங்களை செதுக்க நீங்க அனுமதிக்கும் போதுதான் உண்மையான மாற்றம் நடக்கும். அப்போதான் உங்களுக்குள்ளேயே ஒளிஞ்சிருந்த அந்த வெளிச்சத்தை நீங்க கண்டுபிடிப்பீங்க. இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி, உங்களை மாத்திக்கிற பயணம் உங்களுக்குள்ள இருந்துதான் ஆரம்பிக்கணும். உங்க மனச ஒரு தோட்டம் மாதிரி நினைச்சுக்கோங்க. சில விதைகள் பூத்து குலுங்கி வெற்றியை கொடுக்கும். ஆனா சிலதை கவனிக்காம விட்டா அது உங்க வளர்ச்சியை தடுக்கிற களைச்செடியா மாறிடும். அதனால ஒவ்வொரு அனுபவத்தையும் ஒரு வாய்ப்பா மாத்தணும்னா உங்க மனசை ஆரோக்கியமா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரம் ஒதுக்கி உங்களை பத்தி நீங்களே யோசிச்சு பாருங்க. எதை சாதிச்சிருக்கோம், இன்னும் எதை சரி செய்யணும்னு கணக்கு போட்டு பாருங்க. உங்க சின்ன சின்ன வெற்றிகளையும் உங்களை யோசிக்க வச்ச சந்தேகங்களையும் ஒரு டைரியில எழுதுங்க. நீங்க எழுதுற ஒவ்வொரு வரியும் உங்களை நீங்க ஆசைப்படுற அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். இன்னைக்கு நான் என்ன கத்துக்கிட்டேன், நாளைக்கு என்னத்தை மாத்திக்கலாம், இப்படி ஒவ்வொரு நாளும் உங்களையே நீங்க கேட்டுக்கும் போது உங்க எதிர்காலத்துக்கான ஒரு உறுதியான பாலத்தை நீங்களே கட்டுறீங்க. கீழே கமெண்ட் செக்ஷன்ல உங்க சந்தேகங்களையும் கேளுங்க, உங்க வெற்றியையும் கொண்டாடுங்க. ஏன்னா நாம ஷேர் பண்ற ஒவ்வொரு அனுபவமும் இதே மாதிரி வாழ்க்கையில ஜெயிக்க நினைக்கிற மற்றவங்களுக்கு ஒரு உத்வேகமா இருக்கும். வாங்க எல்லாரும் சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருந்து முன்னேறுவோம்.